இன்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள எடமச்சி கிராமத்துல மலையடிவாரத்துக்கு பக்கத்துல கல்குவாரி அப்படின்னு சொல்லக்கூடிய சுரங்கம் அமைப்பதற்கான அனுமதியை சுற்றுச்சூழல் வனத்திலிருந்து கொடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதனால அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது ஏக்கர் பாசனம் பெறக்கூடிய பதினான்கு வருவாய் கிராமங்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பிரதானமாக இருக்கிற ஏரி வந்து பாதிச்சு போகும். இதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி, எடமச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊராட்சியினுடைய குடிநீர் ஆதாரம், இதை நம்பி இருக்கக்கூடிய ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது ஏக்கர் விளைநிலம் அழிந்து போகும். இது உடனடியாக தடுக்கப்படணும். காப்புக்காடுகள் நிறைந்த பகுதி மட்டுமல்ல, நீர் ஆதாரம்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரி செறிவூட்டப்பட்ட, அதாவது நீர்நிலைக்கு அருகே வந்து அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொல்ல இடத்துல இன்னைக்கு சட்டத்துக்கு புறம்பாகவும் அரசினுடைய ஆணைக்கு எதிராகவும் கள்ளத்தனமாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து இந்த எடமச்சி ஊராட்சியிலிருந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறாங்க. கோட்டாட்சியர் கோட்ட நடுவர்கிட்ட மனு கொடுத்திருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த செயல் அனுமதி என்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது. கால்நடை மேய்ச்சல் புறம்போக்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற நிலையில இது நிறுத்தப்படணும். இது உடனடியாக தடுக்கப்படலைன்னு சொன்னா இன்னும் பத்து தினங்கள்ல காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பு இந்த ஒட்டுமொத்த பதினான்கு கிராமங்களைச் சேர்ந்த மக்களும் ஒன்று திரண்ட ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடக்கும். அதையும் தாண்டி அனுமதி வழங்கப்படும்னா உயிரை கொடுத்தாலும் இந்த மக்கள் இதை தடுக்கிறதுக்கு நாங்க உறுதுணையா இருப்போம். தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மாவட்டத்தினுடைய விவசாய சங்க தலைவர்கள் இந்த கல்குவாரியை தடுப்பதற்கு துணை நிற்போம்.